அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ பிரமு. சுந்தரி இருந்துட்டு என்ன முரளிகிருஷ்ணா உன் பாட்டுக்கு தனியாக சிரிச்சிட்டு இருக்க, நான் ஒரு சூப்பர் பிளான் பண்ணேன், அந்த பிளான் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்குன்றாங்க. என்னது பிளான் பண்ணியா, அப்படி என்ன பிளான் அப்படின்றாங்க. அதுவா இது மாதிரி விஷயம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது மாதிரி கார்டில் வந்து I love யூன்னு சொல்லி எழுதி அந்த ஒரு ரிங்கை வச்சுட்டேன், அந்த ரிங்கை பார்த்த உடனே ராகவ் பட்ட கோவத்தை பார்த்துருக்கணுமே அப்படின்றாங்க. இங்க பாரு எதுக்காக இப்படி பண்ண, பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்கிறது, அதனால தான் இப்படி பண்ணேன். கண்டிப்பா அந்த ராகவும் அபி நீ ஒன்று சேரவே முடியாது, நினைச்சாலுமே எப்ப எப்பக்குமோ ஒன்று சேர முடியாது, அது உனக்கு தெரியுமான்றாங்க. ஏன் தெரியாத, கண்டிப்பா அவங்க ஒன்று சேர மாட்டாங்கன்றாங்க. அவங்கள பிரிக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பிளான் போடுவேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இதை ராகவ் கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்ப இது எல்லாமே இவனுடைய பிளான் தானான்றாங்க. இது தெரியாத நான் போயும் போயும் அபி தப்பா நினைச்சிட்டேனேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே, இந்த முரளிகிருஷ்ணா என்னையும் அபி பிரிக்கிறதுக்காக இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்கா, ஆனா அது தெரியாத நான் அபியோடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திட்டேன், அவளை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு, என்ன இருந்திருந்தாலையும் நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது, ஏன்னா அபி ரொம்ப ரொம்ப நல்லவல்ல அப்படின்றாங்க. அவ எத்தனை டைம் சொன்னா நான் எந்த தப்பு பண்ணலன்ட்டு, ஆனா நான் அப்பவே கேட்டிருக்கணும், ஆனா அதை நான் கேட்காத இப்படி அவளை காயப்படுத்திட்டேன்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன பண்ண போறாங்க ராகவ், அபி நல்லவங்கன்னு தெரிஞ்சாச்சு, இனியாச்சும் அபி கிட்ட மன்னிப்பு கேட்டு அபிக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு புருஷனா இருக்க போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.